வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பாலியல் வன்கொடுமை, இளைஞர்களை சீரழிக்கும் கஞ்சா போதைப் பொருள் போன்ற குற்றங்களை கண்டித்து பாப்பா நாட்டில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பாப்பா நாட்டில் நடைபெற்ற எடப்பாடியார் தலைமையிலான அதிமுகவினர் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். பாப்பாநாடு பகுதியில் நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நிவாரணமும் அரசு வேலை வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி இளைய சமுதாயத்தை தமிழக அரசு காக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுகவினர் பாப்பாநாடு கடைவீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தஞ்சை அதிமுக மாவட்ட செயலாளர் மா சேகர் தலைமையேற்றார். மாநில அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, தஞ்சை மாநகர கழகச் செயலாளர் என் எஸ் சரவணன், மாநில விவசாய பிரிவு இணைச் செயலாளர் கு ராஜமாணிக்கம், தஞ்சை தெற்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எம் ஆர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளாக திருவோணம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சந்துரு என்கிற முத்துகிருஷ்ணன், பாப்பாநாடு ரவிச்சந்திரன், நமச்சிவாயம், வைத்திலிங்கம், பன்னீர்செல்வம் மற்றும் மாவட்ட, வட்ட, ஒன்றிய, கிளை கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கஞ்சாவை முற்றிலும் ஒழித்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கஞ்சாவை முற்றிலும் ஒழித்திடு. காவல்துறையே, காவல்துறையே, கஞ்சாவை முற்றிலும் ஒழித்திடு. இளைஞர்களை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. கஞ்சா போதையிலிருந்து இளைஞர்களை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. வன்புணர்ச்சியிலிருந்து எங்கள் பெண்களை பாதுகாத்திடு. பாதுகா புணர்ச்சியிலிருந்து எங்கள் பெண்களை பாதுகாத்திடு. வழங்கிடு, வழங்கிடு. பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணுக்கு அரசு வேலை வழங்கிடு. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திடு. பெற்றோர்களே, பெற்றோர்களே, கஞ்சாவிலிருந்து தங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திடுங்கள்.
பெற்றோர்களே, பெற்றோர்களே, கஞ்சாவில் இருந்து தங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திடுங்கள். மீட்போம், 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 தமிழர் உரிமை மீட்போம். காப்போம், காப்போம், தமிழ்நாட்டை காப்போம், காப்போம், காப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாடு காப்போம். காப்போம், காப்போம், அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தமிழகம் காப்போம்.